டாஸ்மாக்ல ஆயிரம் கோடி எல்லாமே மோசடி பண்ணி எப்படி எப்படியோ பண்ணிட்டீங்க, அதுக்கு எங்களுக்கு நியாயம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி தரப்புல இருந்து ஒரு போராட்டம் பண்ணணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நடத்த விடாம பல பிரச்சனைகள் போச்சு. அந்த காண்டல சொன்னாரா இல்ல உண்மையாவே டென்ஷன்ல இருந்து அண்ணாமலை சொல்லிட்டாரான்னு தெரியல. விஜய் விமர்சனம் ஒண்ணு பண்ணியிருந்தாரு, நடிகைகளின் இடுப்பை கிள்ளி அரசியல் பண்றாரு, ஆஹ் பொலிட்டிக்ஸ் வந்துட்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம் பொலிட்டிக்ஸ் ஆகுது அப்படின்னு பல விதமான விஷயங்களை அவர் சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த இஷ்யூ எல்லாமே என்ன ஆயிடுச்சு, கடைசியில இவர் பண்ண இவர் போராட்டத்திற்காக மேற்கொண்ட விஷயங்கள் இது எல்லாமே போயிட்டு ரொம்ப ரொம்ப டாபிக்கா ட்ரெண்டிங்கான ஒரு டாபிக்கா மாறினது விஜயினுடைய அந்த ஒரு விஷயம் தான். ஸோ இவர் பேசிட்டாரு, அவர் எப்படி பேசலாம் அப்படின்னு ஒரு பக்கமும், அவர் பேசுறது கரெக்ட் தானே அப்படின்னு ஒரு பக்கமும் சரியான ஒரு ரூமர்ஸாவே போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த விதத்துல ஆஹ் நிறைய பேர் வந்துட்டு டிவிகே சைட்ல இருந்து சில சில அரசல் புரசலா நீங்க எப்படி பேசலாம் நீங்க எப்படி பேசலாம் அப்படின்னு ராஜ்மோகன் அவர்கள் பேசியிருந்தாரு. அவங்களுடைய தொண்டர்கள் பல பேர் பேசியிருந்தாங்க, அதுக்கு ஆர்ப்பாட்டம்லாம் நாங்க பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்துச்சு. ஆனா அங்க இருக்கிற ஒரு முக்கியமான விஜய்க்கு அடுத்தபடியா இருக்கிற புசி ஆனந்த் அவர்கள் இருக்கார் இல்லையா, அவர் என்ன சொன்னாரு அப்படின்றது தான் இப்ப இருக்கிற ஒரு சரியான டாக். சோ அவர்கிட்ட பல விஷயங்கள் கேட்டுட்டு இருக்காங்க. இப்ப வந்து ஒரு குழு கூட்டம் ஒண்ணு நடத்த போறோம், அதுவும் நாங்க வந்து செயல் குழுல இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான பர்சன்ஸ் மட்டும் தான் வச்சு நாங்க இந்த கூட்டத்தை வந்து பண்றோம், இது வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும், பெரிய கிராண்டா பண்றோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. ஓகே, இதுதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு ரெண்டு வருஷத்துல பண்ற ஒரு கட்சி கூட்டமா இருக்குது இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமாங்கிறாரு. இதெல்லாம் பத்தி பேசிக்கிட்டே இருக்கும்போது அண்ணாமலை அவர்கள் வந்துட்டு இந்த மாதிரி விஜய வந்து ஒண்ணு சொல்லிட்டாரு, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு வந்து டப்புன்னு ஆள் வாயை திறக்கல, ஆள் ஆளுக்கு ஒண்ணு பேசுவாங்க, அதுக்கெல்லாம் பதில் சொல்லணும்னு எங்களுக்கு அவசியம் கிடையாது, எங்களுடைய தலைவர் என்ன சொல்றாரோ அதை தான் நாங்க கேட்டு நடப்போம், அவர் சொல்ற விஷயங்களை தான் நாங்க சொல்றோம் பண்றோம், அதனால நீங்க நாங்க யாருக்கும் பதில் சொல்லணும்னு எங்களுக்கு அவசியம் இல்லை அப்படிங்கிறாரு. ஆக்சுவலி பார்க்கும்போது பல பேருக்கு ஒரு டவுட் இருந்துச்சு. இது வந்து அறிக்கை விடும்போது புசி ஆனந்த் அவர்கள் தான் விட்டிருந்தாரு, அவர் தான் கேள்வியும் கேட்டிருந்தாரு, அப்போ விஜய்க்கு தெரியாம சொல்லிட்டாரோ அப்படின்னு. பட் இவர் வாயாலே ஒரு விஷயமும் சொல்லியிருக்காரு, தலை என்ன சொல்றாரோ தளபதி என்ன சொல்றாரோ அந்த விஷயங்களை தான் நாங்க தொண்டர்களா பண்றோம் அப்படின்னு பதிவிட்டிருக்கிறது. அப்ப விஜய் சொல்லிதான் நடந்திருக்கு அப்படின்னு. அண்ட் இன்னொரு பக்கம் நீங்க தான் வந்து பிஜேபியும் டிஎம்கேயும் ஒன்னாதான் இருக்கிறீங்க, நடிக்கிறீங்க நடிக்கிறீங்கன்னு அவர் சொல்றாரு. அடிமட்ட தொண்டர்கள் வரைக்கும் டிவிகேல இருக்கிறவங்க எல்லாரும் அதே வார்த்தையை தான் சொல்றாங்க. அது ஏன் சொல்றாங்கன்னு எனக்கு தெரியல. நான் அது அது வந்து சப்போர்ட்டிவான ஒரு வேர்ட்லாம் நான் சொல்ல, பட் ஏன் அது மாதிரி ஏதாச்சும் ஒண்ணு ஒண்ணு வச்சு சொல்லுவாங்கல்ல, அது எதனுடைய கோர்வையா இருக்கும்னு எனக்கு புரியல. மேபி உங்களுக்கு தெரிஞ்சுச்சுன்னா ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. ஸோ இப்போ வந்து ஆனந்த் ஃபைனலி அவர் வந்து நான் யாருக்கும் பதில் சொல்ல தேவையில்லை, சொல்லவும் மாட்டேன் அப்படின்னு கிளம்பிட்டாப்ல. ஸோ அண்ணாமலை தரப்புல இருந்து இன்னும் வேற எதுவும் பேசுனதுக்கு ரிவர்சபிளாவோ இல்ல மன்னிப்பு கேட்டோ இல்லைன்னா பேசுனது சரின்ற மாதிரி எந்த விஷயங்களும் மூவ் ஆகல. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஸோ அடு அடுத்து வந்துட்டு என்ன நடக்குதுன்ற விஷயத்த நான் குட்டி குட்டியா உங்களுக்கு போடுறதுக்கு தான் இந்த சேனல். அண்ட் எல்லா விஷயத்தையும் அப் டு டேட் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங். பாய்.